April 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
நாகப்பட்டினம் மக்களுக்கு வணக்கம். நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. கீழ்வேளூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம், நன்னிலம், திருவாரூர்னு சொல்லிட்டு 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில மொத்தம் 9 வேட்பாளர்கள் களமிறங்குறாங்க. அதுல 8 ஆண்கள், ஒரு பெண் வேட்பாளர் களமிறங்குறாங்க. இந்த தொகுதியில 2 குற்றப்பின்னணி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் இறங்குறாங்க, 3 சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க, 4 கோடீஸ்வர வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, 6 டிகிரி ஹோல்டர்ஸ் இந்த இடத்துல களமிறங்குறாங்க. அவங்கள பத்தின விவரங்களை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதல் வேட்பாளர் டாக்டர் ஜி சுர்சித் சங்கர். இவங்க ADMK சார்பாக களமிறங்குறாங்க. இவருடைய சின்னம் இரட்டை இலை. இவருடைய வயது 47. இவர் PhD social work and labour management, MA BA labour management, LLB படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய தொழில் வந்து HR கன்சல்டன்டா இருக்கிறதா இவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக 25 லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 6 கோடி. இவருக்கு எந்த விதமான கடனும் இல்லை. அதனால இவருடைய நிகர சொத்து மதிப்பு அதே 6 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் வி செல்வராஜ். இவர் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் சோழ கதிர் அருவா, இயர்ஸ் ஆஃப் கார்ன் சிக்கிள். இவருடைய வயசு 62. இவர் MA Tamil படிச்சுட்டு அரசியல் மற்றும் பொது சேவை செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக 76,000. இவரின் மொத்த குடும்ப சொத்து மதிப்பு தோராயமாக 1 கோடி. இவருடைய கடன் சுமாராக 28 லட்சம். நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 82 லட்சம். இவர் மேல ஒரு வழக்கு இருக்கு. சட்டவிரோத ஒன்று கூடல், ஆஜராக வேண்டிய இடத்தில் ஆஜராகாமல் இருப்பது அப்படிங்கிற பிரிவுகள்ல இவர் மேல ஒரு வழக்கு இருக்கு. அடுத்த வேட்பாளர் SGM Ramesh Govind. இவங்க BJP சார்பாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் தாமரை. இவருடைய வயசு 55. இவர் BE படிச்சுட்டு வணிகம் செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் தோராயமாக 14 லட்சம். இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக 2 கோடி. இவருடைய கடன் சுமாராக ஒரு 19.5 லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 2 கோடி. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜே ஜெகதீஷ் BE. இவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. யானை சிம்பல்ல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 32. BE படிச்சுட்டு டியூஷன் ட்ரைனராக இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கிறாரு.
இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து தோராயமாக 9 லட்சம். இவருடைய கடன் சுமாராக 1.5 லட்சம். நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 6.5 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் கார்த்திகா. இவங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. மைக் சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்களுடைய வயசு 34. இவங்க BE electronics and communication engineering படிச்சுட்டு இல்லத்தரசியாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கடந்த குடும்ப ஆண்டு வருமானம் 27 லட்சம் தோராயமாக. இவங்களோட குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு தோராயமாக ஒரு 1.25 கோடி. கடன் சுமார் 75 லட்சம். நிகர சொத்து மதிப்பு சுமாராக ஒரு 50 லட்சம் போல இருக்கு. இவங்க மேல ஒரு வழக்கு இருக்கு. சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், வேறு நபரை சட்டவிரோதமாக தாக்குதல், ஆபாச வார்த்தை பேசுதல், அலட்சியத்தால் நோய் தொற்று ஏற்படுத்த வாய்ப்பு, பொது ஊழியலை வேலை செய்ய விடாமல் தடுத்தல், தாக்குதல், மிரட்டல் போன்ற பிரிவுகள்ல இவங்க மேல ஒரு வழக்கு இருக்கு. அடுத்த வேட்பாளர் பி பூமிநாதன். இவங்க வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பாக போட்டியிடுறாரு. கால்பந்து வீரர் அப்படிங்கிற சிம்பல்ல இவர் வந்து போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 58. இவர் வந்து 9th ஃபெயில்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. மேசனாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் இல்ல. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு 20,000. கடன்கள் எதுவும் இல்ல. நிகர சொத்து மதிப்பு அதே 20,000. இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே சுப்பிரமணியன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பேனா முனையும் 7 கதிர்களுங்கிற சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 51. இவர் 9வது பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. விவசாய கூலி என்று சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டு குடும்ப வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு சுமாராக 13 லட்சம். இவருடைய கடன் சுமாராக 1 லட்சம். இவருடைய குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு சுமாராக 11 லட்சம். இவர் மேல எந்த விதமான வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் பிரேம். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஸ்லேட் சின்னத்துல போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 43. 10வது ஃபெயில்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. டிரைவர் வேலை செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய குடும்பத்தின் கடைசி ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் ஏதும் இல்லை. இவருடைய குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு சுமாராக 2 லட்சம். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால நிகர சொத்து மதிப்பு அதே 2 லட்சம். இவங்க மேல எந்த விதமான வழக்குகளும் குற்றப்பின்னணியோ இல்லை. அடுத்த வேட்பாளர் என் விஜயராகவன். இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். பானை சிம்பல்ல வந்து போட்டியிடுறாரு. இவருடைய வயசு 38. பிகாம் படிச்சுட்டு விவசாய தினக்கூலி செஞ்சு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடைசி குடும்ப ஆண்டு வருமானம் பத்தின விவரங்கள் எதுவும் இல்லை. இவங்களோட குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு சுமாராக 9 லட்சம். கடன் சுமாராக 4 லட்சம். நிகர சொத்து மதிப்பு தோராயமாக 5 லட்சம். இவர் மேல 2 வழக்குகள் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. சட்டவிரோத ஒன்று கூடல் மற்றும் போராட்ட வழக்குகள் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. கடைசி வேட்பாளர் நோட்டா. மேல இருக்கக்கூடிய எந்த வேட்பாளருக்கும் உங்களுக்கு ஓட்டு போட விருப்பமில்லை என்றால் நீங்கள் நன் ஆஃப் the above என்கிற நோட்டாவிற்கு ஓட்டு போடலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.